ஸோ வணக்கம் நண்பா, நான் முத்துலிங் KGP gaming Tamil channel. அதுக்கு நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது இன்றைக்கி 26ஆம் தேதி 27ஆம் தேதி இந்த வீடியோ உங்களுக்கு டக்குன்னு காலையில் வரும். அதாவது 7th அனிவர்சரிக்கு அப்டேட் வந்து OP 40 update, அதாவது 45வது அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. நிறையா புது புது இது புது புதுசாக எல்லாத்தையுமே கொண்டு வந்ததுனால எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என்ன கேம் அப்டேட் கொடுத்துட்டாங்கன்னா புதுசு புதுசாக அந்த டவுன்லோட் போட சொல்லுவான். அது சொல்லியே வேணும். இந்த க்ளோவால் இது எப்படி எடுக்கணும்னு தெரியல. ஆனால் எனக்கு சரியாக நான் கவனிக்கல. சரி, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இந்த க்ளோவால் ஃப்ரீயாக தான் கொடுக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் நான் கேம் ஆடும்போது ஒரு பிளேயர் இந்த க்ளோவால் கொண்டு போட்டு வந்தான். அது எப்பட்றா அவனுக்கு கிடச்சிச்சின்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஷாக்காக தான் இருக்குது. அது எப்படி கிடச்சிச்சின்னு எனக்கே புரியலை. எப்படி ஒரு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. சரி, க்ளோவால் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். கன்ஸ்கின் எதுன்னு பார்த்தா உட்பேக்கர் கொடுத்துருக்கான். ஆடா டேய், 24 லக்கு இருக்குது. கோல்டு வந்து 3 லட்சமாக எவ்வளோ வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு ஆமாம் 3,40,000 இருக்கா? 3,40,000 2,90,000 கோல்டு முடியும் கொண்டு வருவாங்க. அவ்வளோக்குள்ள கோல்டை பிடுங்குவான். சரி, எத்தனை லக்கில் கொடுப்பான்னு சொல்லிட்டு இந்த டைமண்ட் ராயல் வவுச்சர் ஒரு 6 இருந்துச்சு, அதை காலி பண்ணிட்டு இப்போ கோல்டை ஸ்பின் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்பேன், சரி கிடைக்குதா அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு எத்தனை லக்கில் கிடச்சின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரி, கன் ஸ்கின்னில் நிறையா ஈவன் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னே புரியலை. ஈவன் டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணுவேன் பாருங்க. இப்போ பட்டு பட்டுன்னு இருப்பேன். இப்போ இந்த இதில் வெயிட் பண்ணுறனோ, இதில் கிடைக்கல. என்னடா இது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், கரெக்டாக நம்ம வேலை செஞ்சுருக்கோம். நான் இன்னொரு பையன் 3 4 பேர் சேர்ந்து கேம் விளாண்டுருக்கோம், ஸ்பின் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒன்றா உட்காந்து. இப்போ நான் டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணுவேன். 52 லக்கு போடு, கிடைக்கல. ஆஹா, இதனால் இப்படி காட்டுது. ஒரு கன்று ஏதோ பர்மனெண்ட்டாக கிடச்சிட்டு 63 லக்கு. ஆஹா, கோல்டு போய்கிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சேனே. இப்போ 7th ஆனிவர்சரிக்கு கோல்டுக்கு ஒரு ஈவெண்ட் ஏதோ ஒன்று வந்துருந்துச்சு. ஆஹா, கங்க்ராச்சுலேஷன். கிட்டத்தட்ட 90லேயே எவ்வளோயோ கங்க்ராச்சுலேஷன் வந்துட்டு நினைக்கேன். உட்பேக்கர் ஓகே, ஒரு ஸ்கின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஃப்ரீயாக கொடுக்குற கோல்டுக்கு பரவாயில்ல. ஆனால் எத்தனை லட்சம் கோல்டாக இருக்குன்னு பார்த்தா 2,90,000. ஓகே பரவாயில்ல, 2,90,000. 3,40,000 கோல்டு இருந்துச்சோ. ஆமாம், 3,40,000னா 50,000 கோல்டு. 50 லக்கு ஒரு 23 73 74 75 லக்கில் கொடுத்துருக்கான். 80 லக்கிலே கொடுத்துட்டான். கன் ஸ்கினுக்கு பாருங்கள், ஒரு ஒரு புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கான். என்னடா இது டே, இதெல்லாம் நாங்கள் கேட்டோமாடா. இந்த பவராக அதுக்கு வச்சுக்கலாமா, இந்த பவராக இதுக்கு வச்சுக்கலாமா? எனக்கு சரியான எரிச்சல் ஆகிட்டு இதை மாற்றுறதுக்கு ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிடும். நம்மளுக்கு அவ்வளோக்குள்ள ஃப்ரீயாக இருக்க முடியாதே. சரி, ஒரு ஒரு கன் ஸ்கின் கொடுத்துருக்கானே. நான் அந்த வேலை டைமில் நான் என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கே புரியலை. நான் டக்கு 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 டக்குன்னு நோண்டிக்கிட்டே இருந்தேன். உட்பேக்கர் இப்போ நம்மகிட்ட 2 உட்பேக்கர் லெஜெண்டரி ஸ்கின் இருக்குது. ஓகே பரவாயில்ல அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் வேறு என்ன பார்ப்பேன், இதை நோண்டிக்கிட்டு இருக்கேன்னா இது எல்லாத்தையும் டவுன்லோடு கேட்கறதுக்குள்ள நம்மளுக்கு தலை பைத்தியம் பிடிச்சே போயிடும் சத்தியமாக. போங்கடா டேய், இது யூஎம்பிக்கு என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்து சோதனை அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாருங்க. என்னடா இது எல்லா கண்ணுக்கும் ஒரு ஒரு இது கொடுத்துருக்கீங்க.
சரி, நம்ம இன்னும் வேறு என்னெல்லாம் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு நானும் ஆனிவர்சரிக்கு கொடுத்துருக்கானே இந்த ஒரு கேரக்டரு எத்தனை மேட்ச் ஆடணும், என்ன மேட்ச் அது, இது என்னடா டைமிங்ஸு கேரக்டரு, ஏதாவது ஒரு கேரக்டர் எடுத்து போடுவோம். சரி, மற்ற என்ன கொடுத்துருக்கான், அடுத்த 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 அடுத்தன்னு பார்த்துட்டே இருப்பேன். என்னடா இது என்னது, ஓகே மேஜிக் டியூப், ஆமாம் ஆட் பண்ணியிருக்கான்லா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக் டியூப் உள்ளே போய் பார்ப்பேன். என்னடா அது மேஜிக் டியூப் டைமண்ட் ராயல் பண்டலா, இங்கு பட்டுறதா ஏதோ ஏதோ ஆட் பண்ணியிருக்கான். ஆமாம், இங்கு பட்டுறதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கான்ட்டு. என்னடா இது டைமிங்ஸ்க்கு ஆட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியலையே, இது அப்படியே தான் இருக்குமோ. ஒருத்தன் என்கிட்ட ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ண சொன்னான் ஒரு பையன், நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அவனை ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்டேன். மிஸ்டி ஷாப் பண்டல்லாம் ஆட் பண்ணியிருக்கான்ட்டு. என்னடா இது, டேய் மிஸ்டி ஷாப் பண்டலையும் விடலையாடா நீங்கள் அப்படி இருந்துச்சு. சரி, வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கான், மேஜிக் டியூப் பண்டல். நம்மகிட்ட மேஜிக் டியூப் எதுவுமே இல்லையே, இருந்தால் ஏதாவது ஒன்று எடுக்கலாம். அது ஏனா பண்டல் ஏதோ ஆட் பண்ணியிருக்கானா, ஏன்னா ஆமாம் ஏனா பண்டல் ஆட் பண்ணியிருக்கானே. மேஜிக் டியூப் கிடச்சா அது பண்டல் எடுக்கணும் எனக்கு. சரி, நம்ம அது மேஜிக் டியூப் கிடக்கும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, வேறு என்ன கொடுத்துருக்கான், வேறு என்ன கொடுத்துருக்கான், வேறு எதுவும் கொடுத்த மாதிரி இல்லையே, ஒன்றும் கொடுக்குற மாதிரி இல்லை. இந்த டைமிங்ஸ் முடிஞ்ச பிறகு தான் ஓப்பன் ஆகும்னு நினைக்கேன். இந்த க்ளோவால் எடுக்கணும். க்ளோவால் நம்மகிட்ட அந்த ரேடோ க்ளோவால் கிடச்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா ஸ்கோடு போட்டு போவேன். இது ஏதோ ஒரு ஸ்கோடு இன்வைட் பண்ணிச்சு. ஆமாம், இந்த ஸ்கோடில் ஆமாம் TN black 4444. ஆமாம், ஓனரோட அண்ணன் பையன். நான் பெங்களூர்லேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பையன் ஓனரோட அண்ணன் பையன். ஸோ இதில் மேட்ச் சரி நம்ம லாபியில் என்னென்னலாம் இருக்குது சேஞ்சிங்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு. லாபி இது வீடியோ நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பழைய அந்த பீக் லாபி, எனக்கு இது லாபி பீக்கு தான் வந்துட்டு லாபி வந்து இந்த ஃப்ளேட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் இந்த லாபி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சத்தியமாக. எப்படி இருக்கு பாருங்கள், 7th anniversary அந்த ஒரு கேக்கு இது எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்கா? சின்ன பீக்கு இது எல்லாமே லாபி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதாவது ஏரோப்ளைனுக்குள்ளே இருந்து நம்ம இதுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது எனக்கு. ஆனால் இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு. இது இந்த ஆனிவர்சரி முடிஞ்ச பிறகு லாபி ஃப்ளேட்டு மாதிரி கொண்டு வரானா இல்லை லாபி மாதிரி கொண்டு வரானு தெரியல. எங்கேயா பேனர் இருக்கான்னு பார்த்தேன், பேனர் கிடைக்கவே இல்லைங்க. ஏன்னா ஏன் பேனர் பார்த்தோன்னா பேனரில் பேர் கீர் போட்டிருக்கணும், ஃபோட்டோ கிட்ட போட்டிருக்குமே, பேட்சஸ் அதிகமாக இருந்தால் லெவல் அதிகமாக இருந்தால் வருமே, அப்போ அப்படிலாம் இல்லை. சரி, உள்ளே வந்து பார்த்தா 7th இன்னொன்று மறந்துட்டேன், ஓல்டு பிஜிஎம் ஆட் பண்ணியிருக்கேன் 7th ஆனிவர்சரிக்கு. ஓல்டு பிஜிஎம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் ஃப்ளேட் மேலேருந்து இந்த 6th ஆனிவர்சரிக்கு ஆட் பண்ணியிருந்தாலும் தெரியுமா, ஒரு மேலேருந்து ஒரு சொர்க்கம் மாதிரி வர்ற மாதிரி, அது இது வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன வருங்க, இதில் ஒன்று ஒன்றா செக் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அது கொஞ்சம் மெதுவாக போடலான்னு இருக்கேன். அதாவது நம்ம பழைய பேரா அந்த என்னது அந்த கிரைடராக இது அது வந்திருக்கு, நிறைய கொண்டு வந்துட்டானுங்க, புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அங்கே ஏதோ 7ன்னு ஒன்று காட்டுது ஆனிவர்சரி இது, நம்ம அது என்னென்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்குவேன். அப்புறம் இந்த ரூட் பெட்டி பாக்ஸாக இதுங்கண்ணே, அது பேர் வாயில் வர மாட்டேங்குங்க. அது பேர் நல்ல பேர், அது கிஃப்ட் பாக்ஸ். அது இதில் இருக்கும் பாருங்க, பாருங்க மேலே இப்போ தான் பார்ப்பேன். என்னடா டேய் சொர்க்கம், இது என்னடா நிறைய புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. சேம் 6th anniversary கொண்டு வந்த புதுசு இப்போ 7th anniversary கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று ரேம்பேஜ் ஈவெண்ட்டு சுத்தமாக இவ்வளோ மறந்துட்டானுங்க. இந்த ரேம்பேஜ் ஈவெண்ட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படி இருந்துச்சு. ரேம்பேஜ் ஈவெண்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அது ஒன்று தான் இல்லை. ஏன்னா ஆனிவர்சரிக்கு முன்னாடி அது ரேம்பேஜ் ஈவெண்ட்னு ஒன்று கொண்டு வருவான்ல. சரி, இப்போ இதில் போய் உள்ளே போவேன். இது ஏதோ ஒரு ஏரியாக்குள்ளே கூட்டு போகுது. என்ன 700 காட்டுது. இது ஓல்டு பீக்கு, இதுவும் பீக்கு தான் காட்டுது. இதில் என்னென்னா அந்த பெட்டியை உடைப்பேன். இது விவரம் தெரியாமல் உடைப்பேன். ஒரு எனிமியை நம்ம சுடணும்னு நினைக்கிறேன். சுட்டுன்னு ஒரு ஒரு லெவல் போகும்னு நினைக்கிறது. கரெக்டு பிஆரில் நான் அங்கே வருங்க. அடப்பாவி. சரி, இது அடுத்த மேட்ச்சுக்கு கொண்டு வந்து சொல்லிட்டு இவனை எப்படியோ சுட்டு கொண்டு வரணும். ஏ செத்து போடா. இவனை சுட்ட பூரா அடுத்த மேட்ச்சுக்கு ஓகே. இந்த மேட்ச் எப்படின்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு போனால் அது ஒரு சென்டரில் ஒரு செவன்த் ஆனிவர்சரின்னு ஒன்று போட்டிருக்கான். அதில் போய் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வந்துட்டோன்னா இது எங்கே கொண்டு வருது? ஐயோ, வெளியே கொண்டு வருது. ஏ கிரேடரு. ஆடா டேய், இந்த கிரேடர் மறக்க முடியுமாடா? யாராலையும் இந்த கிரேடர் மறக்க முடியாது. இது சத்தியமாக யாராலும் மறக்க முடியாது. எவ்வளோ வருஷம் கழித்து கொண்டு வந்திருக்கான்ல. அடா பாவிங்களா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிரேடர்னால் இது. பழைய பிளேயராக இருக்கும். பழைய பிளேயருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த கிரேடர் பிடிக்கும். அப்போ வெறுத்தாங்க. அப்புறமா அது விவரம் தெரிஞ்சப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ணாங்க. அந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இல்லை டோக்கன் கீக்கன் கிடைக்குன்னு பார்த்து சொல்லிட்டு நானும் உடச்சி பார்த்தா கையை வச்சு குத்தலாம், கன் வச்சு சுடலாம், எதுனாலும் வச்சு அடித்தா அது கிடச்சிரும். ஆனால் டோக்கன் எதுவுமே கொண்டு வரல. இரும்ப இந்த இது ஓப்பன் ஆனப்பறம் இந்த டோக்கன் கீக்கன் ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் எனக்கு டவுட்டு தோணுச்சு. சரி, நம்ம அதான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இது ஏதோ ஒன்று. ஏ இது என்னடா புதுசாக இருக்குது? கணேஷ் ஜிடி. இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது கேம் விளாண்டா இப்படி உள்ளே காட்டும்னு நினைக்கேன். நிறைய வருது காட்டுச்சு. புதுசு புதுசாக நிறைய கொண்டு வந்திருக்கான்ல. எங்கடா யோசிப்பீங்க, ரூம் போட்டு யோசிப்பீங்களாடா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் டோக்கன் கீக்கன்னு கிடைக்கலையாடா, டே போங்கடா அப்படின்னு இருந்துச்சு. சரி, வேறு என்னதான் கொடுக்கான், வேறு என்னதான் கொடுக்கான்ட்டு நானும் ஒரு ஒரு இடத்துக்கு போவேன். இங்கே பாருங்கள் டோக்கன், இங்கே ஒரு கிஃப்ட் பாக்ஸ். இந்த கிஃப்ட் பாக்ஸில் டோக்கன் ஆட் பண்ணால் கூட சந்தோஷம். ஓகே பாருங்க அடுத்தது. ஓகே, அடுத்த வேறு இதெல்லாம் எங்கே ஆட் பண்ணி வச்சுருக்கீங்களா? இந்த சொர்க்கத்தை பாருங்கள். இது நம்ம பக்கத்தில் அந்த மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு கொடுத்துச்சு. சரி, இங்கே பாருங்க கரீனா பீடை. இது என்னடா என் டீம்மேட்லாம் உள்ளே காட்டுறீங்க. சரி, என்ன நீ ரிக்வஸ்ட் கொடுக்கானா பார்த்தா இல்லை. இது ஓப்பன் பண்ணால் ஏதோ ஒன்று. இதுலேயும் டோக்கன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆனிவர்சரி இது ஓப்பன் ஆன அப்புறம் டோக்கன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்னவோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே ஒரு எனிமி போகிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அந்த சேடோ க்ளோவாலுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க பார்த்து நானும் நிறைய சேடோ க்ளோவால் அது நான் நினச்சி பார்க்கல அந்த க்ளோவால் கிடைக்கும்ன்ட்டு. எல்லா இதுலேயுமே பாருங்கள் 7th ஆனிவர்சரிக்குள்ளே தான் ஆட் பண்ணியிருக்காங்க. சரி, அந்த ஜிப்லைன் அந்த இதை ஓப்பன் பண்ணிட்டு போமேன்னு சொல்லிட்டு போகும்போது அதில் ஒரு எனிமி பார்த்துருவான். எல்லா ஆனிவர்சரி இதான் நடக்குனாலும் ஆனிவர்சரியை கொண்டு வந்துட்டான். ஓகே, உங்களுக்கு வெப்பன் ராயில் எத்தனை லக்கில் கிடச்சிச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Okay, bye, see you, tata.